வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். குருஸ்தலங்களிலிருந்து குரு பெயர்ச்சி பலன்கள் அந்த வரிசை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம இருக்கக்கூடிய இடம் வந்து ஆலங்குடி ஆபத்சகாய ஈஸ்வரர் திருக்கோயில்ல இருக்கோம் நம்ம. இந்த தலத்துல கன்னி ராசிக்கான பலன்களை தெரிஞ்சுக்கலாம். கூடவே தல வரலாறையும் நாம அறிந்து கொள்ளலாம்.
புதன் அதிபதியான கன்னிராசி நேயர்கள் இவர்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்க போகுது? ஏன்னா கன்னிராசி நேயர்களுக்கு குரு பகவான் இப்பொழுது ஒன்பதாம் இடத்தில் அவர் அனுகிரக மூர்த்தியாக ரொம்பவுமே சூப்பராக ஒரு ஒரு வருட காலம் எடுத்தார். இப்போ பத்தாம் இடமான புதன் வீட்டிற்கு குரு பகவான் போகிறார். ஸோ கன்னிராசி நேயர்கள் இதுக்காக ஏதாவது பயப்படணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ எந்தெந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கலாம்? பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் இல்லையா? அதனால் இந்த கன்னிராசி நேயர்கள் இப்போ புதுசாக ஏதாவது நான் வேலைக்கு போகிறேன், இருக்கிற வேலையை நான் ரிசைன் பண்ணுறேன், இந்த வேலையை விட்டுட்டு நான் வேறு வேலை தேடிக்கிறேன் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் நிதானிச்சுக்கலாம். இப்பொழுது வேலையை விட வேண்டாம். அண்ட் உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் கோ உங்களுடைய தசாபுக்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஸோ வேலை விஷயத்தில் நாம் கவனமாக இருக்கணும் கன்னிராசி அன்பர்கள். இப்போ ஒரு சிலருக்கு வந்து வெளிநாட்டில் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எனக்கு வந்து சொல்லிட்டாங்க, ஆனால் இன்னும் வீசா வரலை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு காலதாமதம் ஆகலாம். இப்போ நமக்கு வெளிநாட்டில் வந்து அதுவும் அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலையின்மை அப்படிங்கிறது நிறையா இருக்குது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அங்கே வேலையெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ நீங்கள்லாம் வந்து உங்களுடைய தாய்நாட்டுக்கு திரும்புறது ரொம்பவுமே சிறப்பு. இங்கே உங்களுடைய தாய்நாட்டிற்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும். நமக்கு அந்த பயம் இருக்காது. அங்கேயே இருந்துக்கிட்டு எனக்கு வேலை கிடைக்குமா வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்கள் தாய்நாட்டில் கண்டிப்பாக ஒரு வேலை என்பது நிச்சயமாக உண்டு. ஸோ கன்னிராசி நேயர்கள் அயல் நாட்டில் வேலை செய்கிறவங்க உங்களுக்கு வேலை போயிடுச்சுன்னாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே இருந்து வேலை தேடினீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ நான் வேலை விடலை, நான் அதே வேலையில் இருக்கேன் அப்படிங்கும்போது ஒர்க் ப்ரெஷர் நிறைய இருக்கும். அடுத்தவங்களோட வேலையும் நீங்கள் சேர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். அடுத்த ஒரு வருட காலமும் நீங்கள் கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டு தான் இருக்கணும். அடுத்தவங்க வேலையும் நீங்கள் சேர்ந்து செய்கிறா போல் ஒரு சூழ்நிலை உருவாகலாம். ஸோ ஒரு வருஷத்துக்கு நமக்கு அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இருக்கும் பொழுது வேலையை விட்டுறலாம், தனியாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு தாட் கூட வரலாம். அதனால் கன்னிராசியில் இருக்கிறவங்க புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளையும் இப்பொழுது எடுக்காதீங்க. ஆறாம் இடத்தில் ராகுவும் ஏழாம் இடத்தில் சனியும் பனிரெண்டாம் இடத்தில் கேதுவும் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இந்த ஆறாம் இடத்துல ராகு பகவான் வந்து ஆசையை நிறைய தூண்டுவார். அவன் வந்து இவ்வளோ பணம் தரேங்கிறான், நான் வேலையை விட்டுட்டு அங்கே போகிறேன், இல்லை பிஸ்னஸ் பண்ணால் இப்படி சம்பாதிச்சலான்னு ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறாங்க அப்படின்னு பலவிதமான குழப்பங்கள் உங்களுக்கு வரும். ஆறாம் இடத்தில் ராகு எப்பொழுதுமே ஆசையை அதிகப்படுத்துவார். ஸோ நீங்கள் நிதானமாக யோசிச்சுட்டு இப்போ ஒரு பிஸ்னஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாமா, ஒரு புதுசாக கூட்டு தொழில் பண்ணலாமா அப்படின்னா இப்போதைக்கு வேண்டாம். ஒரு ரெண்டு மாத காலத்திற்கு உங்களுக்கு குரு பகவான் லாபத்தில் வந்து வரப்போகிறார். சரி, அப்போ பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கலாம். இந்த ஒரு வருட காலமும் குரு பத்தாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஸ்க் வந்து எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள். திருமணமாகும், திருமண விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். கடன் கொடுத்த இடத்துல கொஞ்சம் கடன் வராது, ஒரு ஒரு தொகை தான் வரும், ஒரு தொகை வராமல் கூட இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பண நெருக்கடி வருவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. இது எல்லாமே இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு பண விஷயத்தில் சில அழுத்தங்களை வந்து கொடுப்பார். பங்கு சந்தையின் முதலீடுகள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் அந்த பங்கு சந்தை முதலீடுகள் பண்ணும் பொழுது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். உங்களுக்கு அது பெரிய அனுகூலத்தை கொடுக்காது. படிப்பு, திருமணம், குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் இது எல்லாமே ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். ஸோ அதை பற்றி நான் பயமோ கவலையோ நமக்கு அவசியம் இல்லை. இந்த குரு பெயர்ச்சியில் கன்னிராசி நேயர்கள் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ வேலை விஷயத்தில் கவனமும், புதிதாக வேலையில் சேருவதும் மற்றும் ஒரு கூட்டு தொழில் அமைப்பில் புதுசாக ஏதாவது நம்ம பண்ணுறோம் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து கொள்வது நல்லது. கன்னிராசிக்காரர்களுக்கு பண விரயம் என்பது நாமளாக போய் செய்தால்தான் உண்டு. அதனால் முடிஞ்ச வரையில் நம்மளுடைய சேவிங்ஸை பத்திரமாக பார்த்து கொள்வது நல்லது. தங்கத்தில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் லேடிஸ் எல்லாம். ஸோ தங்கம் நகை வாங்குவது, அதில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்களுக்கு வந்து லாபமாகவே இருக்கும். ஸோ இந்த வருடத்தில் எந்த பொருளையும் விற்க வேண்டாம். எனக்கு ஒரு அவசரம், நான் விற்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து போய் தங்கத்தை பிளெட்ஜ் பண்ணுறதோ இல்லை தங்கத்தை விற்கிறதோ கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்கள் செலவுகளை குறைவாக வைத்து கொள்ள வேண்டும். ரொம்ப அவசியம் தேவை அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து தங்கத்தை வந்து நீங்கள் அடகு வைக்கலாம். அதுவும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முடிவெடுப்பது நல்லது. பெண்களுக்கு குறிப்பாக அவங்க பிறந்த வீட்டால் நிறைய நன்மைகள் எல்லாம் ஏற்படும். வரவேண்டிய சொத்துக்களும் அவங்களுக்கு வந்து சேரும். பத்தாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் இதில் கொஞ்சம் நமக்கு இழுபறி நிலையை கொடுக்கலாம். அவர் லாபத்துக்கு வரக்கூடிய அந்த ரெண்டு மாத காலகட்டத்தில் உங்களுக்கு தன லாபத்தை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது பல விதத்திலையும் உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலகட்டம் என்று சொன்னாலும் கூட ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவ்வப்போது நமக்கு எச்சரிக்கையுடன் இருப்பதற்கு நமக்கு சில அறிகுறிகளை கொடுத்து கொண்டே இருப்பார். அதனால பண விவகாரங்கள் மற்றும் குடும்ப விவகாரங்களில் நம்ம எச்சரிக்கையுடன் இருக்கலாம். இப்படிப்பட்ட இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானுக்கு ஒரு சூப்பரான பரிகார ஸ்தலம் நம்மளுடைய ஆலங்குடி தான். புதனின் ஆதிக்கம் உடைய இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ஆலங்குடிக்கு வந்து இங்கு தீபம் ஏற்றி குரு பகவானை வணங்கி இங்கே தட்சிணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆபத் சகாயேஸ்வரர் மற்றும் உடனுறை இருக்கக்கூடிய ஏகவார் குழலி இந்த அம்மையாரையும் வணங்கி இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கும் தீபம் ஏற்றினால் நவக்கிரக தோஷங்களும் விலகி பத்தாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு அனுக்கிரக மூர்த்தியாகவே அமைகிறார். ஸோ உங்களுக்கு குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருந்தாலும் அவர் ஏழாம் இடத்தில் தன்னுடைய பார்வை வந்து தனுசு ராசியில இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மீன ராசிக்கும் உங்களுக்கு ஏழாம் இடம் அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறதும் மிகப்பெரிய நஷ்டத்தையோ இல்லை மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தையோ நிச்சயமாக கொடுக்க மாட்டார்.
இந்த கோயிலுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. ஒருத்தர் தன்னை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சுற்றம் இல்லை, நண்பர்கள் இல்லை, யாருமே நமக்கு உதவிக்கு இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம அந்த ஆபத்து காலத்துல காப்பாத்துற ஒருவர் இருப்பாரு அப்படின்னு சொன்னா அது இந்த ஈசன் தான் அப்படிங்கிறது தான் ஞான நூல்கள் எல்லாமே சொல்லக்கூடியது. இந்த தலத்துக்கு வந்து நமக்கு நேரக்கூடிய அந்த ஆபத்தை சொல்லி இறைவன்கிட்ட வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த கணத்திலேயே ஈசன் அந்த ஆபத்துல இருந்து விடுவிப்பாராம். சுந்தரர் வெட்டாற்றினுடைய வெட்டாற்றுல ஒரு கரையை கடந்து வராரு. அப்போ கடுமையான வெள்ளம் வந்துருச்சு. அப்போ அந்த கரையை கடக்க முடியல. அவர் அந்த வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு இருந்தப்போ ஈசனே வந்து அவரை வந்து காப்பாத்தி கரை சேர்த்தார் அப்படிங்கிறது தான் இந்த தல புராணம் சொல்லக்கூடிய செய்தி. அந்த அளவுக்கு வந்து இந்த ஈசன் வந்து கூப்பிட்ட உடனே ஓடி வந்து காப்பாற்றக்கூடியவர். ஒரு மன்னர் ஒருத்தர் இருந்தாராம். அந்த மன்னர் நிறைய கொடுங்கோன்வான ஒரு மன்னன், நிறைய பாவங்கள் செய்தார். அப்போ அவர் மரணம் அடைந்து யமலோகம் போன போது யமன் அவருக்கு வந்து இவருக்கு செய்த பாவங்களுக்கு இவர் பேயாக பூலோகத்துல அலையணும் அப்படின்னு சொல்லி திரும்ப பூலோகத்துக்கு அனுப்பிச்சிடுறாரு.
அவன் பேயா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அப்போ அவன் முற்பிறவியில ஒரே ஒரு நல்வினை செய்திருப்பான் இல்லையா, அந்த நல்வினை காரணமாக அகத்தியரை தரிசிக்கிறான். அகத்தியர் இங்கே இருக்கக்கூடிய ஈசனை வந்து வழிபடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதனுடைய பலனாக அவன் இங்க வந்து வழிபட்டு அந்த நற்பயன் காரணமாக அவன் முக்தி பேறு பெற்றான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த தலம் ரொம்ப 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 விசேஷமான தலம். குரு பெயர்ச்சியை ஒட்டி இந்த தலத்துக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா ஜே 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 ஜேன்னு இருக்கும். லட்சோப லட்சம் மக்கள் இங்க வருவாங்க. எல்லாரும் இங்க இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்வாங்க. தட்சிணாமூர்த்தி அவர் வந்து இந்த ஜெகத் குருவானவர். அவரை வழிபட்டா குருவினுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் தாத்பரியம்.
நமது தட்சிணாமூர்த்தி குரு ஸ்வரூபமாக இருக்கிறார். அதாவது நவக்கிரகத்திலே குரு பகவானால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை களைந்து குருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்து குருவினால் ஏற்படக்கூடிய நன்மைகளெல்லாம் நமக்கு கிடைப்பதாக அகஸ்திய நாடி, சிவநாடி, கௌசிக நாடி முதலான ஜோதிட ஆதார நூல்களாக விளங்கும் நாடி பரிகாரங்களிலே சொல்லப்பட்டிருக்குள்ளது. அந்த வகையிலே இது நவக்கிரகத்தில் உள்ள குருவுக்கு பரிகார ஸ்தலமாகும். இறைவன் ஸ்வயம்புமூர்த்தி, ஆபத் சகாயேஸ்வரர், காசி ஆரண்யர் முதலான நாமங்களிலே வழங்கப்படுகின்றது. இந்த ஸ்தலத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் ஞானம் பெற்றதாக கர்ணவழி செய்தியானது உள்ளது. அதை போல இங்கே உள்ள விநாயகப் பெருமானுக்கு கலங்காமற் காத்த கணபதி, அதாவது கஜமுகாசூரனை அழித்து தேவர்களை தேவர்களின் இடுக்கண் களைந்து காத்தமையால் இந்த ஊர் விநாயகப் பெருமானுக்கு கலங்காமற் காத்த கணபதி என்பதாக பெயர் நாமம். அதை போலவே வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய பெருமானும் ரொம்ப விசேஷமான மூர்த்தியாக இங்கே அருள்பாலிக்கிறார்கள். நமது ஆலயத்திலே முக்கிய திருவிழாவானது சித்திரை மாதம் பிரம்மோற்சவமும் ஐப்பசி மாதம் புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய நவராத்திரியும் சிவராத்திரியும் விசேஷமானது இறைவனுக்கும் இறைவிக்கும். குரு தட்சிணாமூர்த்திக்கு மாசி மாதத்திலே வரக்கூடிய மூன்றாவது வியாழக்கிழமை மகா குருவார தரிசனமும், மாசி மாதத்திலே வரக்கூடிய கடைசி வியாழக்கிழமை ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகமும் பல நூற்றாண்டுகளாக இந்த கோவிலில் உள்ள ரெக்கார்டு கையேடுபடி நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதை போல வருடந்தோறும் குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மறு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதை guru peyarchi விழாவாக கொண்டாடப்படுகின்றது. நமது ஆலயத்திலே குருவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கு பரிகாரம் என்னவென்றால், அமுத புஷ்கரணியிலே குளித்து இருபத்தி நான்கு தீபம், அதாவது அக்ஷர தீபம் என்று சொல்வார்கள், இருபத்தி நான்கு தீபம் ஏற்றி குரு பகவானுக்கு தாமரை, முல்லை மலர், மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செய்து இருபத்தி நான்கு முறை வலம் வருவது இந்த கோவிலே உள்ள தனி பரிகாரமாகும்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.